செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததால் கொங்கு மண்டலம் இனி என்ன ஆகும்? கொங்கு மண்டலம் தான் அதிமுகவின் மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. அங்குள்ள அதிமுகவின் முக்கிய தலைவராக பல வருடங்களாக இருந்த செங்கோட்டையன் தற்போது தவெகவில் இணைந்திருப்பதால் கொங்கு மண்டலத்தில் இனி என்ன ஆகும், அதிமுகவின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கடந்த சில நாட்களாக தவெகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் சமூக ஊடகங்களில் வெளிவந்தன. இதை உறுதிப்படுத்தும் வகையில் செங்கோட்டையன் நேற்று முன்தினம் தலைமைச் செயலகம் வந்து சபாநாயகரிடம் தனது ராஜினாமா கடிதம் கொடுத்தார். தொடர்ந்து தவெக தலைவர் விஜயை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த நிலையில் தவெகவில் இணைவதற்காக நேற்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை பனையூரில் உள்ள தவெக கட்சி அலுவலகத்திற்கு செங்கோட்டையன் வந்தார். அவரை வாசலில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் ஆகியோர் வரவேற்று அழைத்து சென்றார்கள். கட்சி அலுவலகம் வந்த செங்கோட்டையனை விஜய் சால்வை அணிவித்து வரவேற்றார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.